எல்லா ஆட்டுக்கறிங்க. இதில் ஆட்டுக்கறி தொக்கு செஞ்சோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். மசாலாலாம் கம்மியாக போட்டு ஆட்டுக்கறி தொக்குங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ருசி எல்லாத்தையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி முதல் முறை நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்டுக்கறிங்க நல்லா தண்ணி ஊற்றி ஒரு நாலஞ்சு முறை இது போல் கழுவி எடுத்துங்க. இதை குக்கருக்கு மாற்றிக்கலாம். இது காரத்துக்கு ஏற்ற மிளகாய் தூள் போட்டுக்கலாங்க. அதுலேயே கொஞ்சம் வீட்டில் நம்ம அரைச்ச கரம் மசாலா தூளுங்க, அது போட்டுக்கலாம். அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, அதையும் போட்டுக்கலாம். தேவைக்கேற்ற உப்புங்க. இந்த கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதை கையை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டோம். இப்போது இது குக்கர் மூடி போட்டு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மண் கடாயை கேஸ் பற்ற வச்சு அது மேலே வச்சுட்டோம். நம்ம இப்போது கல்லெண்ணெய் இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். கல்லெண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். மூணு லவங்கப்பூ, சின்னதாக ஒரு ரெண்டு பட்டை. மிக்சியில் வெங்காயம் போட்டு சும்மா ஒரு ரெண்டு சுற்று போட்டு நிறுத்திக்கலாம். பட்டை லவங்கப்பூ போட்டு பொரிஞ்சிடுச்சு. இப்போ வெங்காயம் கொஞ்சமாக ஒரு இனுக்கு கறிவேப்பிலை, ஒரு தக்காளி மிக்சியில் அரைச்சி வச்சுட்டு அதை போட்டுக்கலாம்.
தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ நான் போட்டுக்கிறதெல்லாம் ஒரு கிலோ கறிக்கு ஆட்டுக்கறிக்கு ஏற்ற பொருள் தான். இது நல்லா வதங்கட்டும். கறி நல்லா வந்துச்சு. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. வேக வச்ச கறியை இதில் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காரம் கம்மியாகுது, அதுக்கு தனி மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் நான். ரெடி ஆயிடுச்சுங்க ஆட்டுக்கறி தொக்கு. லைட்டாக கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இப்போ நம்ம இதை மல்லி தூவிக்கலாங்க. அவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். சுட சுட சாதம் போட்டுக்கணுங்க. தொக்கு சாதத்தில் போட்டுக்கலாம். நல்லா கறி பாருங்கள் எப்படி வந்து போய்க்குது, பஞ்சு பஞ்சு மாதிரி. நீங்களும் இது முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆட்டுக்கறி நல்லா பஞ்சு பஞ்சு மாதிரி வந்து போய்க்குதுங்க. அந்த எலும்பு தனியாக கறி தனியாக வந்துட்டு இருக்குது. இது போல் நீங்களும் க ஆட்டுக்கறி தொக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிச்சின்னா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.